வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து சாயங்காலம் டைமில் வந்து ஃபங்க்ஷன் போயிருந்தோம். அதை பற்றின வீடியோ தான் இப்போ வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்மளுடைய சேனலை வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. குலதெய்வம் கோயிலுக்கு வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வருஷமாக பார்க்குறோம், போகவே முடியல. இன்றைக்கி வந்து போயே ஆகணும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். காலையில் வந்து இட்லி ஒச்சக்கடலை சட்னி தான் செஞ்சுருந்தேன். மதியானத்துக்கு வந்து புளியாவரை செஞ்சுருந்தேன். ஹஸ்பண்டும் ரேவந்தும் வந்து வீட்டிலே காலையில் டிஃபன் சாப்பிட்டாங்க. நான் வந்து ஊரில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போய் போகணும் அப்படின்றதுனால இட்லி எனக்கு மட்டும் பேக் பண்ணி எடுத்துட்டேன். மதியம் வந்து சாப்பாடெலாம் வந்து வீட்டில் தான் எப்பயும் வந்து சாப்பிடுவோம். ஹாட் பாக்ஸில் கட்டி வச்சுட்டேன் வீட்லேயே. எங்கள் ஊர் அம்மன் கோயிலுக்கு வந்து தொடர்ந்து வெ வெள்ளிக்கிழமை வந்து விளக்கு போடுறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த வாரத்தோட அஞ்சாவது வாரம் வந்து விளக்கு போடுறேன். எங்கள் ஊர் அம்மன் கோயில் வந்து மூணு கோயில் அம்மனுக்கு தான் வந்து விளக்கு போட்டுட்ருக்கேன். அங்கே வந்து கோயில் வந்து கட்டிகிட்ருக்குறாங்க. அதனால தான் இந்த குடிசையில் வந்து அம்மனை வந்து வச்சுருக்காங்க. இங்கே தான் வந்து இப்போ விளக்கு போட்டுட்டு கிளம்புறேன். ஒரு வேண்டுதல் வந்து வச்சுட்டு தான் வந்து விளக்கு வந்து போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக அந்த வேண்டுதல் வந்து நடக்கும். கண்டிப்பாக அதை நான் வந்து வீடியோவிலும் ஷேர் பண்ணுறேன். இந்த கோவிலுக்கு போயிட்டு கிளம்புறக்குள்ளேயே எனக்கு வந்து பதினோரு மணி மேலே ஆயிடுச்சு. இங்கேருந்து நேராக கடைக்கு போயிட்டு கோயிலுக்கு வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். வண்டலூர் ஜூ எதிர தான் வந்து இப்போ நின்றுட்டுருக்குறோம். எங்களுடைய குலதெய்வம் பார்த்திங்கன்னா கன்னியம்மன் சாமி தான். எந்த ஊர் கன்னியம்மன்னா மணப்பாக்கம் கன்னியம்மன், செங்கல்பட்டு பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மணப்பாக்கம் கன்னியம்மன் கோயிலுக்கு தான் வந்து போயிட்டுருக்குறோம். எப்பயும் வந்து வருஷம் வருஷம் போயிடுவோம். இப்போ ரெண்டு வருஷமாக வந்து போகவே முடியல. இன்றைக்கி தான் கண்டிப்பாக போகணுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். எங்களோட லைஃப்பில் அடுத்ததாக ஒரு ஸ்டெப்பு எந்த ஸ்டெப் எடுத்து வச்சாலும் சரி, ஃபஸ்ட்டு வந்து கன்னியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம். அப்படி இல்லைன்னா அது நடந்ததுக்கப்புறம் போயிட்டு வந்துடுவோம். அதேமாரி தான் இப்போ வீடு கட்டிட்டு வந்து போனோம். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா போகவே முடியல. அதுக்கப்புறம் இந்த வருஷம் தான் நாங்கள் போகிறோம். தை மாதம் அப்படி இல்லைன்னா சித்திரை மாதம், இந்த ரெண்டு மாதத்துல தான் வந்து எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு வந்து போகலான்ட்டு கிளம்புவோம். ஆடி மாதத்துல வந்து போகலான்ட்டு ஆசையாக தான் இருக்கும். ஆனால் வந்து போக முடியாது. இந்த டைம்லேயே வந்து போ போனோம் அப்படின்னா வந்து எவ்வளோ கூட்டம் இருக்கும்னு தெரியல. ஆடி மாதம்லாம் போனோம் அப்படின்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும். அதனால் நாங்கள் வந்து ஒரு வாட்டி கூட ஆடி மாதம் டைமில் வந்து நாங்கள் போனது கிடையாது. இன்றைக்கே பார்த்திங்கன்னா வந்து நல்ல கூட்டம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை தான், ஒர்க்கிங் டேயில் வந்தால் கொஞ்சம் கூட்டம் இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்தோம். ஆனால் பார்த்திங்கன்னா நல்லாவே கூட்டம் இருந்தது. இன்னும் சண்டே டைமில் வந்தோம் அப்படின்னா இன்னும் அதிகமாகவே தான் கூட்டம் இருக்கும். கோவில் வந்து பெயிண்டிங் ஒர்க்லாம் நடந்துகிட்டு இருந்தது. கோபுரத்தில் வந்து பெயிண்டிங் ஒர்க் தான் போயிட்டுருக்கு.
நாங்களும் வந்து பொங்கல்லாம் வந்து வச்சாச்சு. பொங்கலும் பொங்கி வந்தாச்சு. கோவிலுக்கு வந்து அம்மாவும் கூட வந்திருந்தாங்க. ஒரு பொங்கல் வந்து என்னுடையது, இன்னொன்று வந்து அம்மாவுடைய பொங்கல் தான். எப்பயும் வந்து ரேவந்த் தான் வந்து வீடியோ எடுப்பான். இந்த வாட்டி தான் வந்து அம்மா வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. கோவிலில் வந்து பொங்கல் வச்சுட்டு சாமியை பார்க்குறதுக்குலாம் மணி வந்து ஒரு ஒன்றரை மணி மேலே ஆயிடுச்சுங்க. கோவில் சுற்றி வரோம். எங்கள் கூட அந்த மாடுங்களும் வந்து சுற்றி வந்தது. கையில் இந்த பூ மாலைலாம் வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை வந்து சாப்பிட்றதுக்கு அவங்க ரெடியாக இருந்தாங்க. அதனால் கடகடன்னு போயிட்டு கார் ஃபுல்லாக போய் வச்சுட்டோம். ஆனால் வந்து ஒரு மாடு கூட யாரையும் வந்து இடிக்கிற மாதிரிலாம் எதுவும் செய்யலைங்க. அந்த மாலையை சாப்பிட்றது தான் அவங்களுடைய ஒரே நோக்கம், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. நாங்கள் வந்து டைம் ஆகிடுச்சு அப்படின்றதால சிறப்பு தரிசனம் தாங்க போனோம். ஒரு ஆளுக்கு வந்து ஐம்பது ரூபா. ரேவந்துக்கெலாம் வந்து ஃப்ரீ தான். ஒரு ஆளுக்கு போகிற ஐம்பது ரூபா, அப்புறம் ஒரு அர்ச்சனைக்கு வந்து ஐம்பது ரூபா அப்படின்ட்டு வாங்கினாங்க. ரேவந்துக்கு வந்து இந்த மாதிரி ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி கோயிலுக்கு போகிறது வந்து ரொம்பவே பிடிக்கும். மறுபடியும் வந்து எப்போம்மா இந்த கோயிலுக்கு வருவோம் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தான். வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை மணி மேலே ஆயிடுச்சு. வந்ததுக்கப்புறம் காலையில் செஞ்சு வச்ச புளியாவரையை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் தான் ரெஸ்ட் எடுத்தோம். அப்புறம் ஊர்லேருந்து தொத்தா தொத்தா பசங்களாம் வந்து வந்திருந்தாங்க ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு தான். ஊர்லேருந்து பசங்களாம் வந்ததால் ரேவந்த் நாங்கள்லாம் செம்ம ஜாலியாக விளையாடிட்டு இருந்தோம். டைம் போனதே வந்து தெரியல. ஆறரை மணி மேலே தான் வந்து ஃபங்க்ஷனுக்கே கிளம்பியிருந்தோம். ஃபங்க்ஷனில் க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லோரும் வந்திருந்தாங்க. செம்ம ஜாலியாக ஃபன்னாக போச்சுங்க. ஒன்றும் இல்லை, யூடியூப் ஆரம்பிச்சிருக்கேன் எனக்கெல்லாம் சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. ஓகே, இதோடு இந்த வீடியோ முடியுது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.